நான் ஆசிரியராக இருந்தபோது நடந்தது ஒன்று சொல்லுவேன். ஒரு பையன்கிட்ட நான் தோற்று போனது. விவாதம் எப்படி நடக்குது பாருங்க. நம்ம புராணத்தில் ஒன்று வருது. ஒரு ராட்சசன் பூமியை பாயா சுருட்டி கொண்டு போய் கடலுக்குள்ளே வச்சுட்டான். அதை திருமால் வராக அவதாரம் எடுத்து, இது கதை புராணம், தசாவதாரத்தில் ஒரு அவதாரம். இதை நான் வகுப்பில் நடத்துகிறேன். ஒரு பையன் எழுந்துச்சு கேட்டான், எங்கள் ஊர் திருவாரூருங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க, அங்கே இந்த பகுத்தறிவாளர்கள் ரொம்ப, இந்த புஸ்தகத்தெல்லாம் பையன் படிக்கிறதுக்கு முந்தைய அப்பா படிச்சிருவார். அவர் பையன்கிட்ட சொல்லி இதை கேளுன்னு சொல்லி அனுப்புவார். அதுதான் திருவாரூர்லேயே அதிகமாக நடக்கும். இந்த பையன் கேட்டான், பூமியையே பாயா சுருட்டி விட்டாருங்கிறீங்களே சார், எங்க நின்றுக்கிட்டு சுருட்டினாருன்னு கேட்டான். இந்த துணியை சுருட்டணும்னா இதுக்கு கீழே நின்றுக்கிட்டு தானே சுருட்டணும், இதுலயே நின்றுக்கிட்டு இதை சுருட்ட முடியுமா? அவன் தான் பூமியை பூரா சுருட்டி விட்டாங்கிறீங்கல்ல, எங்க நின்றுட்டு சுருட்டினா? இதே பாடத்தை எனக்கு எங்க வாத்தியாரும் நடத்தியிருக்கார். அப்ப எனக்கு இந்த மாதிரி கேட்கணும்னு தோணலை. அதுக்காக நான் கேள்வி கேட்காமலே இல்லை, கேள்வி கேட்டேன். என்ன கேட்டேன்னா, இது பரீட்சைக்கு வருமா வராதா சார்? எனக்கு அவ்வளவுதான் கேட்க தெரிஞ்சதே தவிர அதுக்கு மேல எனக்கு போக முடியல. இவன் கேட்கறான், எங்க நின்றுக்கிட்டு சுருட்டினான்னு கேட்கறான். எனக்கு தெரியல. தெரியலன்னு சொல்லிடலாம், சொன்னா கேட்பான். இதெல்லாம் தெரியாம ஏன் வாத்தியார் வேலைக்கு வந்தேன்னு கேட்பான். இப்ப கஷ்டம். நான் பார்த்தேன், ஏய் நேத்தி ஒரு பாட்டு மனப்பாடம் பண்ணிட்டு வர சொன்னேன்ல, அவன் தெரிஞ்சுக்கிட்டான் இவன் நம்மளை மாற்றத்துக்கு பார்க்கறான் அப்படின்ட்டு. ஆமா, மனப்பாடம் பண்ணியோ? இல்லை சார். பாட்டு மனப்பாடம் பண்ண யோக்கியதை இல்லை, கேள்வி கேட்குறீங்க, ஏறுறா பெஞ்சு மேல அப்படின்னு. அவன் ஏறிட்டான் சார். ஆனால் ஏறும்போது ஒன்று சொல்லிக்கிட்டே ஏறினான். என் வாழ்க்கையிலேயே இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாம. பக்கத்தில் உள்ள பயல்கிட்ட சொல்லிக்கிட்டு ஏறுறான், நம்ம தலை விதியை பற்றியாடா, நம்மளுக்கு பதில் தெரியலனாலும் நம்ம தான் பெஞ்சு மேலே ஏற வேண்டியதாக இருக்கு. வாத்தியாருக்கு பதில் தெரியலனாலும் நம்ம தான் பெஞ்சு மேலே ஏற வேண்டியதாக இருக்கு. அதாவது அவனுக்கு விவரம் புரிஞ்சு போச்சு. இவன் பாட்டு தெரியாததுக்காக ஏத்தல, கேள்வி கேட்டதுக்காக ஏத்துறான். அதுல இவனுக்கு பதில் தெரியாத கேள்வியை நம்ம கேட்டதுக்காக இவன் நம்மளை ஏத்துறான்னு புரிஞ்சுக்கிட்டான்.